என்ன பழத்தட்டோட வந்திருக்கீங்க? அவங்க உங்க வீட்டுல ஏதாவது விசேஷமா?
அட என்னப்பா இப்படி கேக்குற? நம்ம ரெண்டு பேர் வீட்லயும் விசேஷம் நடக்க போகுது.
நம்ம ரெண்டு பேர் வீட்லயும் விசேஷமா? உங்களுக்கு எங்களுக்கும் சம்பந்தமே இல்லையப்பா.
உன் குழந்தையா செவந்த சின்னமுத்துக்கு பொண்ணு கட்டு வந்திருக்கான்.
ஆத்தாசியில பத்துத்தான்.
ஏப்பா துப்புற?
நான் திம்பேன் துப்புவேன், நீ யார் கேட்கறதுக்கு? அவன் குருட்டு தங்கச்சிக்கு தோட்டி வேலை பாக்குறதுக்கு என் குழந்தையா தான் கிடைச்சால?
ஏய், செல்லத்தை பத்தி இன்னொரு தடவை குருடின்னு சொன்ன அப்புறம் நான்
என்னையா என்ன குருடிய குருடின்னு தான் சொல்லுவாங்க, செவிட செவிடுன்னு தான் சொல்லுவாங்க, ஊமைய ஊமைன்னு தான் சொல்லுவாங்க. வேற மாத்தி சொல்ல முடியுமா?
செல்லத்தை அவன் குருடி நான் சொன்னா?
ஆமாடா, பொண்ணு கொடுக்க முடியாது போங்கடா வெளியேன்னு கேவலமா பேசிட்டான்.
சரி, அவனுக்கு பிடிக்கலன்னா அங்கேயும் போய் கேட்கணும், வேற இடம் பாப்போம்.
அட என்ன பண்ணி நீ அவளைதான் கட்டிக்கணுங்கிற, நமக்கு ரோஷம் இருக்குல்ல. நான் ஒரு வழி சொல்றேன் கேளு.
என்ன வழி?
விடிய காலையில ஊர் பெரிய மனுஷனுங்களா வயக்காட்டுக்கு போவானுங்கல்ல, அப்ப அவங்க வீட்டு கூரையில இருந்து நீ குதி.
ஐயோ, அவங்க பாத்துட்டாங்கன்னா?
ஆனா அவங்க பாக்கணும் தான் அந்த ஏற்பாடுன்றேன்.
மாட்டிக்கிட்டான்.
ஆய்!
சின்ன முத்து,
chinna muthu, என்னப்பா இப்படி பண்ணிவிட்ட? உன் கூட கூட்டாளியா இருந்ததுக்கே நான் வெக்கப்படுறேன்.
டேய், ஊருக்கு முன்னாடி எங்களை தலைகுனிய வச்சுட்டியாடா. ஏன்டா இப்படி?
நாளை காலையில பஞ்சாயத்து கூட்டுங்க.
chinna muthu, நீ என்ன சொல்ற?
செவரேறி குதிச்சது என்னமோ உண்மைதாங்க, ஆனா களவாட போல.
களவாங்க வராம என் வீட்டை கை நினைக்க வந்த?
அப்படிதான் வச்சுக்க சகல.
சகலைன்னா பரவாயில்ல, எது சகலையா? ஏண்டா என் வீட்டை சம்பந்தம் பண்ண பாக்குறியா? எதுக்கு வந்தேன்னு கேட்டா
வேண்டியவங்க கூப்பிட்டு இருப்பாங்க, chinna muthu போயிருப்பான்.
ஏய் ரத்னம், நீ குறுக்க பேசாத. chinna muthu, உன்னை யார் கூப்பிட்டா?
சாமி சத்தியமா அது மட்டும் சொல்ல மாட்டேன்.
நீ சொல்லுன்னா நம்ம ஊர் பஞ்சாயத்தை மீறின மாதிரி இருக்கும். அதுக்கப்புறம் நாங்க சொல்ற தண்டத்தை நீ கட்டணும்.
ம், எவ்வளவு வேணாலும் தண்டம் கட்டுறேன், ஆனா அது மட்டும் சொல்ல மாட்டேன்.
ஏன்டா சொல்ல மாட்டேங்கிற? சொல்லுடா, வாயை திறந்து சொல்லுடா, ராங்கி பண்ணவா சொல்லுடா, டேய் சொல்லுடா,
சொல்லிடுனா சொல்லு.
சும்மா இருமா.
சொல்லுடா. ஐயோ
ஆத்தா, இத உடனே யார்கிட்டயும் சொல்லிடாத.
நமக்கு கேட்கலையே, காதுல ஓட்டை இல்லையா? இருக்கு.
என்ன செவந்து, chinna muthu சொல்றது உண்மையா?
அவ்வளவு.
விசாரிச்சதுல chinna muthu பேர்லயும் தப்பு இருக்குது, செவ்வந்து பேர்லயும் தப்பு இருக்குது. ரெண்டு பேருமே தப்ப ஒத்துக்கிட்டாங்க. அதனால அவங்க ரெண்டு பேருக்கு கல்யாணம் பண்ணி வைக்கிறதா இந்த பஞ்சாயத்தோட தீர்ப்பு.
அப்புறம் என்ன, கல்யாண வேலையை ஆரம்பிச்சிருவோம் வா.
ஆத்தாங்க வா,
ஏன்னா
தாலி எடுத்து கொடு. தாலி எடுத்து கொடுத்தா
வெக்களியம்மா.
இவன் தும்முறதுக்கு முன்னாடி அடா மேலத்த நீ கட்டுற தாலிய.
செல்லா அண்ணி வேணும்னு கேட்டிய.
அண்ணா, அண்ணி,
பூவை காம்போட போட்டிருக்காங்க பார், குத்துது. ஆ
பால் சாப்பிடுங்க.
ஐயா, இதெல்லாம் நமக்கு பிடிக்காது. விட்டா பாட்டு பாடு போல இருக்க. உட்காரு உக்காரு. ஐயா யாரும் தெரியுமில்ல, பயங்கரமான முரண.
இது பாருங்க, நீங்க முரடன் தான், ஆனா புத்திசாலி, மனிதாபிமானம் உள்ளவர்னு என் கண்ணால பார்த்தேன்.
ரத்தனம் சொல்லியிருப்பான். ஐயா ஆ
அதுக்கப்புறம் தான் உங்களை பத்தி விசாரிச்சேன், விரும்ப ஆரம்பிச்சேன்.
ஆ அடேங்கப்பா. ஐயோ
எங்க உங்க தங்கச்சி கூட உங்க கூட பிறந்தவ இல்லையாமே?
ஐயோ, செல்லத்தை மறந்துட்டேன் நானு. அவ தூங்குனாளா என்னன்னு தெரியலையே.
ஆ, இது பாருங்க, இவ்வளவு நாள் நீங்க உங்க தங்கச்சியை உங்க தோள்ல சுமந்தீங்க. அதான் நான் வந்துட்டேன்ல, இனிமே அவளை நான் சுமக்கிறேன்.
ஆட புத்திசாலித்தனமா பேசுற. ஆமா, பஞ்சாயத்துல ஏன் தலையாட்டின?
நான் தலையாட்டினதால் தானே இந்த கல்யாணமே நடந்தது.
ஆ, அர்த்தத்தோட தான் தலையாட்டி இருக்க. என் அழக பார்த்தோன்னா சம்மதிச்சுட்டா. ஓ அதுவா? ஆ, என்ன
எனக்கு அர்வா பார்த்தா பயம், ரொம்ப பயம்.
அம்மாடியோ, அருவாமனையில காய்கறிலாம் நறுக்குங்கள. நான் கருப்பு, நீ சிகப்பு, நேரம் பொறுத்த எப்படி?
பாத்து பாத்து செல்லம், நான் சாமி கிட்ட என்ன வேண்டிக்கிட்டேன் தெரியுமா?
என்னங்க என்ன வேண்டிக்கிட்டீங்க?
சீக்கிரமே உனக்கு கண் பார்வை வரணும்னு வேண்டிக்கிட்டேன். சரி, உனக்கு கண் பார்வை வந்ததும் முத முதல்ல நீ யாரை பார்க்கணும்னு ஆசைப்படுவ?
எங்க அண்ணனை பார்க்கணும்னு ஆசைப்படுறேன். அவர் தாங்க எனக்கு தெய்வம்.
<laughs> உனக்கு மட்டும் இல்ல, உங்க அண்ணன் chinna muthu நம்ம ஊருக்கே தெய்வம்.
செவத்த பாண்டி ஓடுனதை நான் பார்த்தேன்டி. சொல்லு, எத்தனை நாளா இது நடக்குது சொல்லு.
அண்ணி, தப்பு ஒண்ணும் நடக்கல அண்ணி.
தப்பு ஒண்ணு நடக்கலன்னா திருடனுக்கு தேள் கொட்டா மாதிரி அவன் ஏண்டி ஓடுறான்? அடியே, நான் உனக்கு என்னடி குறை வச்சேன்? உன்ன நான் பெத்த புள்ள மாதிரி வளர்த்தனடி. நாலு பேர் பார்த்து மெச்சிக்கிற மாதிரி உன் கல்யாணத்தை பெருசா நடத்தணும்னு உங்க அண்ணன் கனவு காட்டுறாடி. அந்த ஆசையில மண் அள்ளி போட்டியடி.
எனக்கு உங்க அண்ணன் தலை சாயோன்னு காத்துட்டு இருக்கிற அந்த மூக்கைய தம்பியோட சாகாசம் வச்சுக்கிட்டே
செவந்து
எனக்கு அண்ணி அடிக்காதீங்க, தப்பு என் மேலதான்.
தப்பு ஓம்பர்ல இருந்தா இவ யார் ஒண்ணு அடிக்கிறதுக்கு? வெட்டி கூறு போட்டுருவான், ஜாக்கிரதை.
Chinna Muthu
என்னத்தா ரத்னங்க ஆ, இந்த பார், வீட்டுக்குள்ள எது நடந்தாலும் என்கிட்ட சொல்லணும், தெரியுதா?
பின்னாடி வந்துட்டு இருக்காப்பா.
அண்ணி கோவப்படுற அளவுக்கு நடந்துக்காத கண்ணே, மனசுல வச்சுக்காத கழுத.
என்னமோ நடந்திருக்கு, எல்லாரும் மறைக்கிறீங்க. என்னடி விஷயம்?
செல்லம், ஏன் அழுதுகிட்டு இருக்க? செல்லம், செல்லம், செல்லம்,
ஐயோ, என்னடி?
என்னம்மா செல்லம்?
என்னமாச்சு?
அத்தா, என்ன அத்தா?
ஐயோ, குடி முழுகி போச்சே.
என்ன அத்தை?
முழுகாம இருக்காடி.
ஐயோ, இந்த விஷயம் அவருக்கு தெரிஞ்சா என்ன வெட்டியே போட்டுருவாரா அத்தா. நான் எப்படி அத்தா அவருக்கு பதில் சொல்லுவேன்?
என்னடி சொல்ற?
செல்லம்
சொல்லு. அவளுக்கு தெரிஞ்ச வெட்டியே போட்டுருவானே. இந்த விஷயத்தை அவங்கிட்ட யார் சொல்றது?
என்ன என்னத்தா
என்ன ஐயோ,
இந்த விஷயம் சின்ன முத்துக்கு தெரியுமா?
தெரியாதே.
ரத்னா, எப்படியாவது நீதான் இந்த விஷயத்தை அவகிட்ட பக்குவமா சொல்லணும்.
நான் எப்படி
கத்தாதே கத்தாதே, இங்கதான் இருக்கிறான், கத்தாதே.
வேற யாரு சொல்றதுப்பா?
இந்த விஷயம் தெரிஞ்சா என்னையும் சேர்த்து விட்டு விடுவான்.
ரத்னம், செல்லத்தோட கதி என்னடா? எப்படி இந்த விஷயம் தெரிஞ்சுதான் ஆகணும் உனக்கு. நீ சொன்னாதான் கேப்பான் அவன்.
கொஞ்சம் பக்குவமா எடுத்து சொல்லியா போயா.
மெல்ல மெல்ல நடந்து வந்து வாடா.
சின்னமுத்து,
என்ன இவ்வளவு நேரம் கழிச்சு வந்திருக்க?
ஒண்ணுல தோட்டத்து வரைக்கும் போயிட்டு வந்தேன்.
ஆ, எப்படி?
உனக்கு என்னடா மாப்பிள்ள மாதிரி இருக்கு?
தங்கச்சிக்கு மாப்பிள்ளை பார்க்க போறோம், என்ன போய் மாப்பிள்ளைன்னு சொல்லிட்டு.
சின்னமுத்து,
ஆ,
செல்லம் மாப்பிள்ளை பாக்குற வேலைய நமக்கு வைக்கலப்பா.
என்னடா சொல்ற?
செல்லம் செல்லம் வயிற்றுல சுமந்துகிட்டு இருக்கா.
செல்லம்
செல்லம் சின்ன பிள்ளை தானே.
சின்ன புள்ளதான் என் முகத்துல கரிய பூசிட்டாளே.
சின்னமுத்து, அடிச்சுக்காதப்பா, ஆத்திரப்படாதப்பா. எப்படி அடிச்சுக்கிறீங்க? பொறுக்கலையா?
ஆத்தா, நான் குழந்தையா இருக்கும் போது உன் நெஞ்சில எட்டி உதைச்சனே, அப்பெல்லாம் நீ சிரிச்சுக்கிட்டு இருந்தியே. இப்ப என் நெஞ்சில வேலை பாய்ச்சிட்டானே.
நீ பேசாத, நீ பேசாத. முதல் ராத்திரியில உங்க தங்கச்சி நீங்க முதல்ல சுமந்துட்டு இருந்தது போதும், நான் பாத்துக்கிறேன்னு சொல்லிட்டு இப்போ வயித்துல சுமக்க வச்சுட்டியடி பாவி. நீ பேசாத, நீ பேசாத. உன்னை பெத்த ஆத்தாளுக்கும் என்ன வளர்த்த ஐயாவுக்கும் நான் கொடுத்த சத்தியத்தை காப்பாற்ற முடியாம நீ பண்ணிட்டியே. நீ என் கூட பேசாத. சின்ன முத்துக்கு என்னடா சிங்கம்னு பொறாம என்ன பட்டாங்களே, அவங்களெல்லாம் என்ன பார்த்து சிரிக்க வச்சியே. நீ என் கூட பேசாத. இவன் கூட பிறக்காதவன் தானே, நமக்கு எங்க நல்ல வாழ்க்கை அமைச்சு கொடுக்க போறான்ற சந்தேகத்துல நீ அவன் வாழ்க்கை அமைச்சுக்கிட்டியே. நீ என் கூட பேசாத. இப்ப சொல்லு, அவன் யாரா இருந்தாலும் சரி, உனக்கு நான் அவனை கல்யாணம் பண்ணி வைக்கிறேன். சொல்லு, யார் அவன்?
அந்த நாசமா போன சவத்து பாண்டிதான்.
சின்ன முத்து, ஏன்பா பதட்டப்படுற? என்ன ஆயி போச்சு? நாங்க முருகை கிட்ட போய் பேசி பாக்குறோம்.
Chinna muthu தைரியம் வர்றா. அந்த செவத்த பாண்டி தான் நம்ம செல்லத்துக்கு மாப்பிள்ள. நான் போய் வெட்டு ஒண்ணு துண்டு ரெண்டுன்னு பேசிட்டு வர்றேன். தைரியம் பாரு.
அது நீ
என்ன விஷயம்?
உன் தம்பி செவத்த பாண்டி chinna muthu தங்கச்சி செல்லத்தை விரும்புறான்.
விரும்புறது மட்டும் இல்ல, வரம்பையை மீறி இருக்கிறான். செல்ல மாசமா இருக்கிறான்.
அவ மாசமா இருக்கிறதுக்கு என் தம்பி தான் காரணம்னு உங்களால நிரூபிக்க முடியுமா?
இது என்ன பத்திரத்துல கையெழுத்து போட்டு செய்யற விஷயமா?
என்ன நிரூபிக்க முடியுமா? கேனத்தனமா பேசிட்டு இருக்க. உன் தம்பியை கொண்டு நேரம் வச்சுக்கலையா? எங்க
ரத்னா, இதென்ன ஆத்திரப்படுற விஷயமா? அவன் எங்க ஓடுற போறான்? அப்படியே ஓடினாலும் நாம விட்டுற போறோமா? நீங்க உங்க தம்பியை கூப்பிட்டு கேளுங்க, விஷயம் உங்களுக்கே புரியும்.
பாண்டி, ஏண்டா chinna muthu தங்கச்சிக்கும் உனக்கும் தொடர்புன்னு சொல்றாங்களே, நிஜமா?
நிஜம்தான் நிஜம்தான். தைரியமா என் முன்னாடி சொல்ற அளவுக்கு நீ ஆம்பளை ஆயிட்டியா?
மன்னிச்சிருங்க அண்ணா, செல்லத்தை நான் உயிருக்கு உயிரா விரும்புறேன். கல்யாணம் பண்ணிக்கிட்டா நான் அவளை தான் பண்ணிக்குவேன்.
ச்சே, காதால கேக்குறதுக்கே கேவலமா இருக்கடா. விட்டாமராசு வீட்லயும் ஜமீன் பரம்பரையிலயும் உனக்கு பொண்ணு கொடுக்கறதுக்கு போட்டி போட்டுட்டு இருக்காங்கடா. அதெல்லாம் விட்டுட்டு பரம்பரையே கேவலப்படுத்திட்டியாடா.
அண்ணா, இந்த பரம்பரை, அந்தஸ்து, கௌரவம் இது எல்லாத்தையும் நான் செல்லத்துக்காக இழக்க தயாராயிட்டேன். ஏன்னா ஒரு குருட்டு பொண்ணுக்கு வாழ்வு கொடுக்கறத நான் ஒரு பெரிய கௌரவமா நினைக்கிறேன்.
உடனே கல்யாணத்துக்கு ஏற்பாடு பண்ணுங்க. நீங்களே முகூர்த்தத்துக்கு நாள் குறிச்சுக்கோங்க. புறப்படுங்க.